மருதமலையின் அடியில் மூடிய ரகசியங்கள் சித்தர்களின் அருளால் உயிர் பெறுகின்றன. கோவைக்கு அருகில் அமைந்துள்ள மருதமலை முருகப்பெருமானின் தெய்வீக அருளை பொழியும் ஒரு புண்ணிய தலம். இதன் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகால பழமையான பாறைகளும் குகைகளும் பல அறியப்படாத ரகசியங்களை தன்னுள் பொதிந்துள்ளன. இந்த மலையின் ஆழத்தில் இதுவரை கண்டறியப்படாத மூன்று மறைவு சுரங்கங்கள் இருப்பதாகவும், அவை பண்டைக்கால சித்தர்கள் தங்கள் ஞான பயணங்களுக்காக பயன்படுத்திய இரகசிய பாதைகள் என்றும் ஓர் அசைக்க முடியாத ஐதீகம் நிலவுகிறது. பல ஆராய்ச்சியாளர்களும் ஆன்மீக பெரியோர்களும் இந்த சுரங்கங்களை கண்டறிய முயற்சித்துள்ளனர். ஆனால் அவை இயற்கையின் மாயாஜாலத்தாலோ அல்லது சித்தர்களின் தவ வலிமையாலோ மறைக்கப்பட்டு குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே வெளிப்படும் வகையில் உள்ளதாக நம்பப்படுகிறது. இந்த சுரங்கங்கள் வெறும் பாதைகள் அல்ல. அவை சித்தர்களின் ஆழ்ந்த ஞானத்தையும் இயற்கையுடனான அவர்களின் ஆழமான பிணைப்பையும் பிரதிபலிக்கும் சின்னங்கள். இன்றும் இந்த ரகசியங்கள் மருதமலையின் காற்றோடு கலந்து மர்மமாகவே தொடர்கின்றன. இந்த மருதமலையில் இன்னும் பல மறைவுகள் காத்திருக்கின்றன. அடுத்ததாக என்ன கண்டுபிடிக்கப் போகிறோம்?